ஆண்டவர் உங்களை மன்னிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஆமோஸ் அதிகாரம் 9 இறைவசனம் 14. என் மக்களாகிய இஸ்ரவேலை முன்னிய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். அவர்கள் பாழடைந்த நகர்களை திரும்பி கட்டி அவற்றில் குடியேறுவார்கள். திராட்சை தோட்டங்களை அமைத்து அவற்றின் கனி ரசத்தை அருந்துவார்கள். பழந்தோட்டங்கள் அமைத்து அவற்றின் கனிகளை உண்பார்கள். ஜெபம். எங்களை காக்கும் கேடயமாகிய இறைவா, உம்மை போற்றி புகழ்கின்றோம். அப்பா, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். அவர்கள் இழந்து தவிக்கின்ற அனைத்து செல்வத்தையும் சொந்தங்களையும் மன நிம்மதியையும் அவர்களுக்கு திருப்பி தாரும். நீதியின் அரசரே, உம் நீதியின் வழியில் அவர்களை மீட்டு அவர்களை காத்து ரட்சித்துக் கொள்ளும். ஆமேன்.